நாளைய விசேஷங்கள். விசுவாவசு ஆனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, ஜூலை மாதம் ஆறாம் தேதி, நாளை ஞாயிற்றுக்கிழமை. ஏகாதசி இரவு பத்து மணி பதினஞ்சு நிமிடம் வரை உள்ளன. விசாக நட்சத்திரம் இரவு பன்னிரெண்டு மணி ஐந்து நிமிடம் வரை உள்ளன. நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறிலிருந்து ஏழு மணி வரை சூரிய பகவானின் நேரம். இந்த நேரத்தில் சூரிய பகவானை வணங்குவது மிகவும் சிறப்பு. தகப்பனாரின் உடல்நலத்திற்காகவும் கும்பிடுவது ரொம்பவே நல்லது. ஞாயிற்றுக்கிழமை ராகு கேதுவையும் கும்பிடலாம், மிகவும் சிறப்பாக சிறப்பு. நாளை ஏகாதசி ஆனதனால் பெருமாளையும் கண்டிப்பாக கும்பிடுங்கள். நாளைய ராசி பலன். மேஷ ராசியில் பிறந்தவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் நஷ்டம் வரும். மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு சுகம் கிடைக்கும். கடகராசியில் பிறந்தவர்களுக்கு தோல்வி அடையலாம். சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு கவலை அதிகரிக்கும். கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு தாமதம் வரும். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு லாபம் கிடைக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு அமைதியான சூழ்நிலை. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு விவேகம் கிடைக்கும். மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு வரவு அதிகரிக்கும். கும்ப ராசியில் பிறந்தவர்களுக்கு முயற்சி திருவினையாக்கும். மீனராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மை பயக்கும். நாளை ரேவதி அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமானதனால் அவர்கள் புது முயற்சியில் ஒன்றும் ஈடுபடாமல் இருப்பது மிகவும் நல்லது. சூரியனுக்கான காயத்ரி மந்திரம். அஸ்வதி வசாய வித்மகே பாச ஹஸ்தாய தீமகி நந்த சூரிய பிரஜோதயாத். சூரியகா சூரியனுக்கான இந்த காயத்ரி மந்திரத்தை தினமும் ஒரு தடவை கூறினால் சூரிய பகவானின் பரிபூர்ண ஆசி உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன்.